நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மீனா டிவி.
நாகப்பட்டினம் நகராட்சிக்குட்பட்ட நீலா தெற்கு வீதியில் உள்ள பொன்னி சித்திர கடல் ஓவியப் பயிற்சி மையத்தில் மாவட்ட கல்வி தன்முனைப்பு திட்டத்தின் கீழ் பனை ஓலையில் அமைக்கப்பட்ட கூடுதல் வகுப்பறையினை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஏப்ரல் 19, 2025 அன்று திறந்து வைத்தார். உடன் மாவட்ட ஆட்சியர் திரு ப. ஆகாஷ் இ. ஆ. ப. அவர்கள், தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் திரு என். கௌதமன் அவர்கள், நாகப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜே. முகம்மது ஷானவாஷ் அவர்கள், நாகப்பட்டினம் நகர் மன்ற தலைவர் திரு இரா. மாரிமுத்து அவர்கள். வணக்கம் நேயர்களே, நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள மீனா டிவி பாருங்கள் மற்றும் மீனா குரல் மின்னிதழ் படியுங்கள். நன்றி.